Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம aadiperukku poojai valipadu தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு நதிகள் ஆற்றங்கரை அருகில் இல்லாதவர்கள் வீட்டில் இப்படி வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் பொங்கி பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே எந்த விஷயம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகி கொண்டே போவது அப்படின்றது அர்த்தம். அதனால தான் அன்றைக்கு சுப காரியங்கள், பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, நகை வாங்குவது, இந்த மாதிரியான செயல்பாடுகளை நமது முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி புண்ணிய நதிகளுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே எப்படி எளிமையாக காவிரி தாயை வணங்குவது, நமக்கும் அந்த ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் பொங்கி பெருகுவதற்கு இந்த ஒரு எளிய வழிபாடை நீங்கள் செய்தாலே போதும். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த ஆடிப்பெருக்கு பற்றிய பல பதிவுகள் போட்டிருக்கோம். அதாவது தாலி மாற்ற நல்ல நேரம், அந்த என்னென்ன மங்கள பொருட்கள் வாங்குவது, தங்கத்திற்கு நிகரான ஒரு பொருள் என்ன, அதை எப்படி வாங்குவது, எந்த நேரத்தில் வாங்குவது, தொழில் தொடங்குவதற்கு நல்ல நேரம், எளிய பூஜைகள், சிறப்புகள், இது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அதையெல்லாம் நம்ம சேனலில் போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இப்போ இந்த ஆடிப்பெருக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை 4:55 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஆடி அமாவாசை வந்துவிடும். அதனால் நீங்கள் அதுக்குள்ளே இந்த பூஜை வழிபாடு இதெல்லாம் செய்பவர்கள் அந்த 4:30க்குள்ளே நீங்கள் செய்யணும். காலையில் நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. இல்லைன்னா மாலை அந்த 4:30க்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இடையில ராகு காலம், யமகண்டம் இருக்குது. அந்த நேரத்தையும் இப்போ பார்க்கலாம். ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரங்களை தவிர்த்து விட்டு நீங்கள் வீட்டில் அந்த பூஜையை எப்போ உங்களுக்கு வசதியோ அப்போது செய்யுங்க. பெரும்பாலும் காலையிலேயே நீங்கள் 10 மணிக்குள்ளே பூஜையை முடிப்பது நல்லது. உங்கள் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து ஒரு செம்பு நல்ல ஒரு சுத்தமான செம்பு எடுத்துக்கிறங்க. அது சில்வராக இருக்கக்கூடாது. மண் செம்பு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இந்த மாதிரி பித்தளை செம்பு, இந்த மாதிரியான அந்த கலசம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறங்க. அது கூடவே வெற்றிலை, பாக்கு, இந்த குண்டு மஞ்சள் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். மஞ்சக்கயிறு, மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் பூஜைக்கு வச்சுக்கிறோங்க. முதல்ல வழிபாடு செய்வதற்கு முன்பாக விநாயகருக்கு தான் முதல் வழிபாடு. அதனால் மஞ்சளில் ஒரு விநாயகரை பிடித்து வைத்து கொள்ளுங்கள். அருகம்பில் இருந்தால் அந்த விநாயகருக்கு வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த கலசத்தில் நீங்கள் சுத்தமான தண்ணீரை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த ஆடி 18ஆம் பெருக்கன்று எல்லா நீர்நிலைகள்லையுமே எல்லா தண்ணீர்லையுமே காவிரி தாய் இருப்பதாக, அந்த நீரெல்லாம் புனிதமடைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த நீரே உங்களுக்கு காவிரி நீராக நீங்கள் பாவித்து அந்த நீரை வந்து கலசத்தில் பிடித்து ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சு மஞ்சள், ஒரு பிஞ்சு வந்து குங்குமம் அதில் போட்டு பூக்கள் வந்து அதில் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த நீரில் வந்து காவிரி தாய் எழுந்தருளியுள்ளதாக நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் வந்து வணங்க வேண்டும், வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அதே போல் பவுலில் பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, இந்த உப்பு, புளி இதெல்லாம் வச்சு கூட நம்ம வந்து வழிபாடு வந்து செய்யலாம். சின்ன சின்ன பவுலில் நிரப்பி வச்சு நீங்கள் வந்து செய்யணும். வெல்லம், நெய் இந்த மாதிரியான மங்கள பொருட்களையும் இந்த வழிபாட்டில் வந்து வச்சு நன்றாக காவிரி தாயை வந்து வணங்கி கொள்ளுங்கள். இந்த மாதிரி தாயே எங்கள் வீட்டில் என்னைக்கும் சர்வ மங்களமும் பொங்கி பெருக வேண்டும், தொழில் வந்து சிறக்க வேண்டும், தொழிலில் லாபம் பெருகணும், வேலையில் வந்து சம்பளம் வந்து உயரணும், எங்கள் வீட்டில் 16 வகை செல்வங்களும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனமாற காவிரி அன்னையை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும். புதிதாக அந்த திருமணமானவர்கள் அன்றைக்கு வந்து நீங்கள் தாலி பெருக்கி போட்டுக்கொள்ளலாம். அனைத்து பெண்களுமே வந்து தாலி பெருக்கலாம். அது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கோம். அதே போல் கல்யாணமாகாத பெண்கள் ஆண்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். எனக்கு வந்து கண் நிறைந்த கணவனோ அல்லது மனைவியோ வேண்டும் அப்படின்னு வேண்டி இங்கே என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிச்சயமாக அந்த காவிரி தாய் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். மேலும் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த தண்ணீர் குழாய்கள், மோட்டர், அந்த மாதிரி கிணறு இருந்தால் அங்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தீபாரணையை காட்டுங்க. வீட்லேயும் தீபாரணை காமிச்சு நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதல் வழிபாட்டை வந்து முடித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்தாலே அந்த புண்ணிய நதி நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்த பலனும் புண்ணியமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த முறையில் எளிமையாக நீங்கள் வீட்டில் வந்து எங்கும் போக முடியல அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டிலேயே நம்மக்கிட்ட இருக்கிற அந்த தண்ணீரை பிடித்து அதையே நீங்கள் காவிரி தாயாக பாவித்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து எளிமையாக அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். மேலும் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.